கோபால கண்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
மகாபாரதத்தில் கண்ணா மாயக்கலையில் வண்ணா, மகாபாரதத்தில் கண்ணா மாயக்கலை வண்ணா,
மாம்பாரம் தீர்த்த கண்ணா மாயக்க
மதுசூதனா கோபால கண்ணா மாயவா மதுசூதனா கோவிந்தா.
கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
கண்ணா தேவகி, யுகாதி கடவுளாக இருக்கக்கூடிய பகவானை நினைத்தோம்.
சுவாமி
கை விலங்கு கால் விலங்கு தெரித்து விட்டது. அதனால் நாம் இருவரும் சேர வேண்டும். அடி சித்திர கட்டளிலே கண்ணை சேர்ந்து இருந்திடுவோம். ஆ சித்திர கட்டளிலே கண்ணை சேர்ந்து இருந்திடுவோம். அடி மூவரு நாளும் மூணு தொகை போலவே, மூவரு நாளும் மூணு தொகை போலவே, பூவைய சந்திருப்போம், கண்ணை பூவைய சந்திருப்போம்.
சுவாமி, பாலன் பிறந்த பாரம்மா, அழகில் மிக்க சீரன் பிறந்த பாரம்மா, பாலன் பிறந்த பாரம்மா, அழகில் மிக்க சீரன் பிறந்த பாரம்மா, பாலன் பிறந்த பாரோ காலத்தூரி அணைப்போ, காலத்தூரி அணைப்போ. சுவாமி, ஆ
கண்ணே தேவகி, நாம் இருவரும் சேர்ந்து ஏற்கனவே ஐந்து குழந்தை கொடுத்து கொண்டு போய் கொடுத்து விட்டோம்.
சரி
உதிர சொட்ட சொட்ட இது ஆறாவது குழந்தை. இந்த குழந்தையை கொண்டு போய் கொடுத்தாதான் உங்க அண்ணன் ஒற்றுக்கொள்வார். அதனால இந்த குழந்தையை கொடு, கொடுத்து கொடுத்துட்டவங்களா கொடு.
நீ சுவாமி, இந்த குழந்தையும் கொடுத்தாக வேண்டுமா?
ஆமா அண்ணா, இந்த வடமதுரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய கட்டளை தான் இங்க நடக்குது. அதனால அதை நம்ம மறுக்க முடியாது. இந்த குழந்தையை கொண்டு போய் கொடுத்து கொடுக்க வேண்டும். ஆகட்டும்.
சரி ஆகட்டுங்க.
ஏற்கனவே ஐந்து குழந்தை கொடுத்து விட்டேன்.
சரி,
இது ஆறாவது குழந்தை. இந்த
ஆறாவது அம்மா, இது யாருக்கு பிறந்தது?
தேவகி.
ஆ பச்சா, ஏய் ஏய் ஏய், வாடா வாடா.
ஆ அதெல்லாம் வெடிக்கிறேன். ஏய்
அந்த செவடியால மேலே இருக்குது பச்சா. அப்படி அண்ணன் பச்சா இருக்கிறான். டேய், இதுக்கு மேல இதை உயிராடு விடுவேனா?
மகாராஜா அவளை மாதிரியே பகுடு காட்டுது பாரு.
ஓ ஆ
பாத்துக்கிறான் பகுடு காட்டுறத.
டேய், இது ஆகாயமா தூக்கி அடித்து என் கையால கொள்ளவனா வாழாயத்தபடி நீட்டால போதும், அப்படியே சும்மா கராக் அறுத்து விடும். டேய், அந்த சிசுவத்தை கொண்டிடவே, அந்த சிசுவத்தை கொண்டிடவே கம்சன்.
கொண்டிடவே
ஆறாவது குழந்தை பலியாகி.
ஆதவர் ஆறு பிள்ளையை கொண்டு விட்டோம்.
ஆமா, இன்னும் இரண்டு.
ஆனா இருப்பது இன்னும் இரண்டு பிள்ளை. ஏய் அச்சுதவா, இருப்பதோ இரண்டு பிள்ளை.
ஆ ஆமா, ஆகட்டும்
அந்த பிள்ளை பிறந்தால் உதிர சொட்ட சொட்ட என்னுடைய கரத்திலே கொடுக்க வேண்டும்.
ஆகட்டும். கண்ணே ரோகிணி, நாம் இருவரும் சேர வேண்டும்.
சுவாமி, ஆ
அடி அடி மான மரகதமே என்ன மங்கட்டாதன் குயிலே, அடி பூவாடு நாடு பூந்தது போலவே, அடி பூவாடு நாடு பூந்தது போலவே.
சுவாமி, இத பாருங்க, இதுவும் ஆண் குழந்தை.
ஆகட்டும்.
இதுவும் இத பாருங்க, இந்த ஒரு குழந்தையாவது விட்டு விடுங்க.
ஆமா, இல்ல உனது கண்ண உனது அண்ணன் இளவரசன் கம்சபூபதி கட்டளை, அந்த கட்டளை மீறக்கூடாது. இந்த குழந்தை கொண்டு போய் கொடுக்கின்றேன். ஆகட்டும்.
ஐயா வசுதேவரே,
யார் அது பேசுவது?
நான் தான் பகவான் பேசுகின்றேன்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம்.
பாலும் தயிர் போடுறாங்க, அதில் எடுத்து வை. கூப்பிடு, இன்னும் ரெண்டு பேரும் கூப்பிடு, எடுத்து வைங்க. அதில் இதில் எடுத்து வைங்க. கண்ணன் போகிற போகிறான், வைக்காதே வைப்பாங்க. வண்டியை வச்சு ஒரு சின்ன சின்ன ஏனத்தில் மாற்றுங்கடா.
ஏ முருகா,
வைக்கணும், அதில் மூணு வைக்கணும், அதில் மூணு வைக்கணும். சின்ன சின்ன ஏனத்தில் மாற்று, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியே வை உட்காரு. அப்புறம் அப்புறம் பண்ணிடலாம். அண்ணா உட்காரு. அண்ணா இது ஆயர்பாடியிலே இது உட்காரு. அண்ணா உட்காரு உட்காரு உட்காருங்க.
அது இருக்கட்டும்டா, நீ எடுத்து வைடா, நம்ம வைக்கணும். அதை
அப்படியே இருக்கு உட்காரு. நாங்கள் எடுத்து உட்காரு. வை என்ன இருக்கு
உருவி வைக்கணும். நாங்கள்
வைக்கலாம் வைக்கலாம்.
அகிலா அண்ணா ஆயர்பாடியே தினந்தோறும் குழந்தை பிறப்பது.
ஆயிரம் படிகள் ஆ பிறக்கிறது.
குழந்தை பிறந்து பிறந்து ஆனா இருந்து போகுது.
ஆ செத்து போயா கிடக்குது.
நமக்கு என்ன வேலை?
தினந்தோறும் அந்த குழந்தை எட்டுமே புதைக்கிறது.
வெட்டியா வேலை செய்யறோம்.
ஆமா ஆமா.
தினந்தோறும் கோயில் தூக்கி போத்து பொதிச்சுட்டு வருது.
ஆ
அவங்க கொடுக்கறது என்னன்னு ஒரு நம்மளை காட்சி வாங்கி போய் சாராங்க வச்சு கொண்டு போய் படுக்கிறது.
ஆ அதான் நம்ம வேலை.
இதான் வேலை.
இந்த குழந்தை செத்து போய்க்குது.
இதெல்லாம் அவனுக்கு சேர்த்து போகுது.
ஆமா.
இதை தூக்கி மழை போய் போச்சுட்டு வரும்.
ஆ
ஐயோ மழை
ஐயோ மழை வருது.
ஏன்னா மழை வயது இந்த இந்த குழந்தைக்கு வச்சுட்டு அது ஒரு பாரு கொட்டா, அந்த கொட்டால போய் இறங்கும்.
ஓ ஆமா, அங்க வச்சுட்டு ஆ ஆ இருந்ததா?
மழை விட்ட பிறகு அப்புறம் தூங்கி போகும்.
ஆ ஆ
ஏ பாபா, இந்த குழந்தை உயிரோடு இருக்கின்றது.
ஆமா.
இருக்கின்றது.
இந்த குழந்தையை கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று எடுத்து வரக்கூடிய வழியில்
ஆ
வழியே.
அது ஒரு குழந்தை இருந்து கிடக்குது பத்தியா?
ஆமா.
நான் என்ன நினைக்கிறேன், இந்த உயிரோடு இருக்கக்கூடிய குழந்தை அங்கு வைத்துவிட்டு இருந்து கிடக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த குழந்தை கொண்டு போய் கொடுக்கலாம்.
ஆ
இந்த குழந்தை யாராவது கொண்டு போய் எடுத்து வளர்த்தா என்னுடைய பெயரை சொல்லும், என்னுடைய குலம் விளங்கும்.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆமா.
அதனால அது இறந்து கிடக்கின்றது. அந்த குழந்தை எடுத்துக்கொண்டு உயிரோடு இருக்கக்கூடிய குழந்தை அங்கு வைக்க வேண்டும்.
ஆ வச்சுக்கோ. இந்த செத்து போன கிடக்குற கொடுத்து பிறக்கும் போது செத்த போறதுன்னு சொல்லிடலாம்.
அட அப்படியே கேட்டாலும்
அதை வச்சுடா, அதே வச்சுடா.
ஆமா, இளவரசே,
வாசுதேவா,
இந்த குழந்தை பிறக்கும் போதே இறந்து விட்டது, இறந்து விட்டது.
பிறக்கும் போது இறந்து விட்டது.
ஆ,
இது யாருக்கு பிறந்தது?
ரோகிணி.
ரோகிணி.
ஆமா,
செத்து போட்டு பாசாங்க போட்டு இருக்கான்.
தேவடியா பாசாக போட்டு இருக்கும்.
ஆ ஆ இப்படி விடக்கூடாது.
ஆ, எப்படி விடக்கூடாது.
ஆ தூக்கி எடுத்து
ஆகாயமாக தூக்கி எடுத்து, ஐ அட தர தர தரவு என்று தூக்கி எடுத்து, ஐ தர தர தரவு என்று தூக்கி எடுத்து
ஐயோப்பா, ரெண்டு ஒண்ணு துண்டு ரெண்டா போச்சு.
ரெண்டா போச்சு.
ஆமாங்க.
இருப்பதே ஒரு பிள்ளை.
ஏய் அதை பார்த்தா செத்து போன குழந்தை உயிராய் போய்க்குது.
ஓ ஆ உயிர் வந்துக்குது.
எப்படி உயிர் வந்திருக்கும்?
அதான் தெரியலையே.
இப்ப மழை பெஞ்சு இல்லையா, இந்த குழந்தை செத்து போய் ஆறு வாய் திறந்து கண்டுவார்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
இந்த மழை தண்ணி அந்த வாயில ஊற்றிருக்கும் பொழுது அந்த தண்ணி ஊற்ற உடனே வேற.
ஆ ஆமா, வாயில போயிருக்கோம். உள்ள போன உடனே உயிர் வந்துக்குது. ஐயா சாமி கம்முனு சாமி, சத்து பத்து நிமிஷம்.
அதனால இந்த குழந்தை உயிர் வந்துக்குது.
ஆ ஆமா.
ஆனா ஒண்ணு தெரியுமா, இந்த குழந்தை எடுத்து போய் நம்ம ஆயர்பாடில அசோதம்மா இருக்கிறாங்க பாரு.
எப்படிண்ணா? ஆ ஆ ஆமா.
அந்த அசோதம்மா ரொம்ப நாளா குழந்தை இல்லை, குழந்தை இல்லாத வேதனைப்பட்டுக்கிறாங்க.
வெகு காலம் குழந்தை இல்லாம இருக்காங்க. ஆ ஆமா.
அவங்க கட்டுக்கொண்டு உயிரான குழந்தை கொடுத்தா நமக்கு வேண்டிய பொருட்கள் கொடுப்பாங்க.
ஆ கொடுப்பாங்க.
நம்ம எங்க போகணும்?
ஆ அசோத வீட்டுக்கு.
அச ஆயர்பாடி போகணும். அங்க கொண்டு கொடுத்தா குழந்தை அவங்க தான் பாவம் வளர்ப்பாங்க.
ஆமா. ஆ ஆமா.
குழந்தை இல்லைங்கிறாங்க.
ஆ வளர ஆகட்டும்.
இந்த குழந்தை தான் பலராமன்.
கண்ணா தேவகி,
சுவாமி.
அந்த ஏழாவது கொண்டு குழந்தை கொண்டு போய் கொடுத்து விட்டோம்.
ஆ
மீண்டும் நாம் இருவரும் சேர வேண்டும். என்ன சொல்ற?
சுவாமி, ஒரு ஒரு குழந்தையாய் ஒரு பெற்ற தாயாகப்பட்ட ரத்தம் சொட்ட சொட்ட
ஆ ம் என்ன கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்ற அரச கட்டளை, அதை மீறக்கூடாது.
அதை கொடுத்து நாம் அந்த சிசுவதை போய் கொள்வதை விட தாய் தகப்பன் நமக்கு அந்த பாவத்தை வந்து சேர்ந்துவிடும்.
ஆ
ஆதலால் உங்களோடு சேர மாட்டேன்.
இல்ல, அந்த யுகாதி கடவுளாய் இருக்கக்கூடிய எம்பெருமானே உன்னுடைய வயிற்றில் பிறக்க போகிறேன்.
வேண்டாம், நான் சொல்லக்கூடிய வார்த்தை கேளுங்கள். அன்ற
ஐயா சிதாவரே,
ஐயா, யார் அது பேசுவது?
நான் தான் பகவான் தான் இருந்தேன்.
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
அது அவருடைய மனைவி, அது
ஆ
தேவகி
தேவகிக்கு.
தேவகி.
ஆமா, எட்டாம் எட்டாவது
ஆமா,
சேர்ந்தால் சேர்ந்து
பிள்ளையாக பிறக்க போகின்றேன்.
நீயும் நீயும் தேவகி சேர்ந்தால் எட்டாவது பிள்ளையாக நான் பிறக்க போகிறேன் சொல்கிறீரா?
ஆமா, நான் பிறக்க போகின்றேன்.
ஆ
அது ஆயர்பாடியில அசாதமானில என் தங்கை காளிகாதேவி பிறக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ
அசோதம்மாவுக்கு
பிறக்கும் போது
ஆமா,
அதனால நான் பிறந்த உடனே ஆராய்ச்சி மணி அடிக்காது, கையில கட்டாது, கோவில்கள் கட்டாது என்னை கொண்டு போய் அசோகமனை வைத்து விட்டு என் காளிகாயை கொண்டு வந்து என் தங்கை காளிகாக பிறக்கின்றார்.
ஆ ஆராய்ச்சி மணி அடிக்காது, கோவேல்கள் கட்டாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவளை கொண்டு வந்து கூட மறு நடப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கண்ணே, அது அந்த எம்பெருமான அசரீரி வாக்காக சொல்லிவிட்டது.
என்னங்க? சரி
நீயும் உனது மனைவி தேவகி சேர்ந்தால் நான் எட்டாவது குழந்தையாக உன்னுடைய உனது மனைவி தேவகி வச்சு பிறக்கப் போகின்றேன். அப்படி பிறந்த உடனே ஆயர்பாடி சென்று அசோத மலையில் கொண்டு போய் வைத்துவிட்டு என்னுடைய தங்கை காளிகாதேவி பெண் குழந்தையாக அங்கு பிறந்திருக்கின்றது.
அசாத வைத்து
ஆமா, அந்த குழந்தை கொண்டு வந்து கம்சனிடத்தில் கொடுத்து விட்டால் நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படி என்று அந்த எம்பெருமான சொல்லிவிட்டார்.
நாராயணன் தெரிவித்தார்.
அதனால் நாம் இருவரும் சேர வேண்டும்.
சுவாமி, ஐயா வாருங்கள் மன்னாவாரே, என்னை சேருங்கள் தென்னாவாரே.
ஆ
ஐயா வாருங்கள் மன்னாவாரே, என்னை சேருங்கள் தென்னாவாரே.
ஆ வாருங்கள் மன்னவாரே.
சுவாமி,
ஆ தேவகி, இது எட்டாவது குழந்தை அந்த எம்பெருமான குழந்தையாக பிறந்திருக்கின்றார். அதனால் ஆயர்பாடி சென்று அசோதமனையில் கொண்டு போய் இந்த குழந்தை வைத்துவிட்டு அந்த எம்பெருமானுடைய தங்கை காளிகாதேவி குழந்தையாக பிறந்திருக்கின்றது.
ஆ ஆ ஆ
அசாத வீட்டில் பிறகு போகிறது.
ஆமா, அந்த குழந்தையை கொண்டு வந்து உங்களுடைய அண்ணன் கம்சனிடத்தில் கொடுக்கின்றேன்.
சரி, ஆகட்டும் சுவாமி.
நான் சென்று வருகிறேன். ஆயர்பாடி தன்னை தேடி வந்தார்.
இப்படி வசுதேவர் ஆயாபாடி தூங்கி குழந்தை தூங்கி போக இந்த நேரத்தில் ஆயாபாடி கூடிய அசோதையம்மன் கர்ப்ப வேதனை வேதனைப்பட படுவது விலங்காங்க.
ஆயர்பாடி. .